வடக்கு மாகாண ஊடகவியலாளர்களுக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினருக்கும் இடையிலான சந்திப்பொன்று இன்று யாழ்ப்பாணம் தனியார் விடுதியில் இடம்பெற்றது. சமகால அரசியல் நிலைமைகள் தொடர்பாகவும் தமது கட்சி நிலைப்பாடுகள் தொடர்பாகவும் கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கருத்து தெரிவித்தார். நிகழ்வில் பொன்னுத்துரை ஐங்கரநேசன், சட்டத்தரணி கா சுகாஸ், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் உள்ளிட்ட கட்சி பிரமுகர்கள் மற்றும் வடமாகாண ஊடகவியலாளர்கள் கலந்து கொண்டனர்.
இந்திய சந்திப்புக்கான பிரதான நோக்கம் வந்து நாங்கள் நினைக்கிறேன், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோட பேசின பொழுது அவர்கள் கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாடு கொள்கை அளவில் வாரத்துக்கு இணங்கினவை. ஆனால் எங்களுக்கு எழுத்து மூலமாக எந்த விதமான ஒரு ஆவணமும் இரு இருக்காமல் இருந்த பட்சத்தில் நாங்கள் அது சம்பந்தமாக ஒன்றும் அறிவிக்கவில்லை. ஆனால் அடுத்த நாள் திரு சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பாக எங்களுக்கு எழுத்து மூலமான ஒரு சுருக்கமான ஒரு ஒப்பந்தத்துக்குரிய ஒரு வடிவத்தை அனுப்பியிருந்தார். அந்த விடயத்தை தமிழ் தேசிய பேரவையுடைய தலைவர்களோடு நாங்கள் ஆராய்ந்து நாங்கள் அதுக்கு பதிலாக வந்து அது அதில் முக்கியமான விஷயங்கள் இருந்தாலும் கூட அதை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி நாங்கள் செய்ய வேணுமென்ற ஒரு விருப்பத்தின் அடிப்படையில் வந்து நாங்கள் ஒரு டிராஃப்ட் ஒன்றை அவர்களுக்கு திரும்பம் செய்து வழங்கியிருந்தோம். அந்த இடத்துல வந்து அவர்கள், இதை நான் உங்களுக்கு வெளிப்படைத்தன்மையாகத்தான் சொல்கிறேன், நீங்கள் இது சம்பந்தமாக இன்னும் கொஞ்சம் ஆழமாக கேள்வி கேட்க விரும்புகிறீ விரும்புகிறீங்கள் என்றாலும் வந்து நான் அந்த பதில்களை சொல்ல தயார். அப்போ அதில் வந்து நாங்கள் அனுப்பின டிராஃப்டில் ரெண்டு விடயங்கள் அவர்கள் தவிர்க்க விரும்பினவை. ஒன்று, இந்த பதிமூன்றாம் திருத்தம் சம்பந்தமாக சொல்லப்படுகின்ற இடத்துல வந்து அவர்கள் அதை தவிர்க்க சொல்லி கேட்டவை. ரெண்டாவது வந்து தமிழ் தேசிய பேரவையுடைய தமிழ் தமிழ் மக்கள் பேரவையுடைய தீர்வு யோசனை என்ற விஷயத்தையும் அதில் தவிர்க்க விரும்பினவை. இரண்டால் அதில் தங்களுடைய பங்காளியாக இருக்கக்கூடிய டெலோ அமைப்பு தமிழ் மக்கள் பேரவையினுடைய உறுப்பினராக இருக்கே இல்லை. பிளாட்டும் இபிஆர்எல்எஃப்எம் இருந்தாலும் டெலோ இருக்கே இல்லை.
அப்போ இந்த ரெண்டு விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் அவர்களை நேரடியாக சந்தித்து பேச வேண்டியிருந்தது. அந்த வகையில் வந்து நாங்கள் அவர்களை சந்தித்து பேசினோம். பேசி நாங்கள் பதிமூன்றாம் திருத்தம் சம்பந்தமாக சொன்னோம். பதிமூன்றாம் திருத்தத்தை வந்து இதில் நிராகரிக்காமல் நாங்கள் சேர்ந்து பயணிக்க முடியாது. ஏனென்றால் நாங்கள் ஒற்றையாட்சியை ஒரு ஆரம்ப புள்ளியாக கூட கருத முடியாத ஒரு நிலைப்பாட்டு தான் யதார்த்தம். ஆகவே அந்த விஷயத்தில் வந்து நாங்கள் ஒற்றையாட்சியை வந்து அறவே ஏற்க முடியாதுன்னு சொல்லி போட்டு பதிமூன்றாம் திருத்தத்தை வந்து நிராகரிக்காமல் இருக்கிறத வந்து எங்களை பொறுத்தவரையில் நேர்மையான ஒரு விஷயமாக எங்களுக்கு தெரியவில்லை. அதை எங்களோட கட்சி கடைசி வரைக்கும் ஏற்காது. ஆனால் அது நீங்கள் தான் அதை பற்றி ஒரு முடிவுக்கு வரணும். ரெண்டாவது, பேரவேண்டிய தீர்வு திட்டத்தை பொறுத்தவரையில் வந்து நான் பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச கையோடையே வந்து நான் டெலோடைய தலைவர் செல்வம் அடைக்கலநாதனோட தான் பாராளுமன்றத்தில் நின்றும் இந்த விஷயங்கள் சம்பந்தமாக ஒன்று சேர்றது சம்பந்தமாக பேசி கொண்டு வருகிறேன். செல்வம் அண்ணன் என்னோட கதைச்ச இடத்துல வந்து அவரே சொன்னவர் வந்து தானே பேரவைக்குள்ளே நேரடியாக ஒரு பங்காளியாக இருக்காமல் இருந்தாலும் கூட எழுக தமிழுக்கு வந்து நாங்கள் ஆதரவு வழங்கியிருந்தோம். ஏதோ ஒரு நான் நினைக்கிறேன் ரெண்டாவது தடவையாக பேரவையிலிருந்து நாங்கள் விலகி இருந்தாலும் வந்து ரெண்டாம் பேரவை நடத்தின எழுக தமிழ் யாழ்ப்பாணத்தில் நடந்த எழுக தமிழுக்கு வந்து செல்வம் அடைக்கலநாதன் கலந்தும் கொண்டிருந்தார். ஆகவே அந்த இடத்துல அதை சுட்டி காட்டி எனக்கு சொன்னார், அது எங்களுக்கு பிரச்சனையாக வராது. ஆகவே டெலோ அமைப்பே வந்து அது ஒரு பிரச்சனையாக வராதுன்னு சொல்லியிருக்கிற இடத்துல நான் நினைக்க இல்லை வந்து உங்களுக்கு அது ஒரு பிரச்சனையாக வரும் என்று நீங்கள் தயவு செய்து அதை பற்றி நீங்கள் யோசிங்கோ என்று சொன்ன இடத்துல வந்து அவர்கள் அந்த ரெண்டு விஷயத்துக்கும் இணங்கினவே அந்த ரெண்டு விஷயத்துக்கும் இணங்கினவே. அந்த அடிப்படையில் தான் அந்த ஒப்பந்தம் உண்மையிலே கைச்சாத்திடப்பட்டது. அந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்ட நிலையிலே எங்களை பொறுத்தவரையிலே தமிழ் தேசிய பேரவையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் ஒன்றாக பயணிக்கிறதுக்குரிய நிலைமையை உருவாக்கினது. அந்த ஒப்பந்தம் நாளைக்கு தமிழரசு கட்சி இணங்க தயாராக இருந்தால் தமிழரசு கட்சியோடு நாங்கள் ஒன்றாக பயணிக்கிறதுக்கு அது உறுதிப்படுத்தும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இருக்க முடியாது. தமிழ் தேசிய பேரவையை பொறுத்தவரையிலே நாங்கள் அதை ஆழமாக சிந்திச்சு நாங்கள் அந்த நிலைப்பாட்டை பகிரங்கமாக நாங்கள் அந்த பேரவையோட என்ன டிடிஎன்ஏயோட வந்த செய்த ஒப்பந்தத்தை கைச்சாத்திட்ட நிகழ்வுலையும் கூட நாங்கள் அதை தெளிவாக சொல்லியிருந்தோம். எங்களை பொறுத்தவரையிலே இந்த ஒற்றுமை ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் இருந்து படிப்படியாக இல்லாமல் போகிறதுக்கான காரணம் இப்படிப்பட்ட ஒரு தெளிவான கொள்கையை நேர்மையாக கடைபிடிக்காமல் இருந்த காரணமாகத்தான். ஆக இன்றைக்கு நாங்கள் ஒரு முழு வட்டத்துக்கு வந்திருக்கிறோம். தமிழ் மக்கள் தமிழ் தேசிய நிலைப்பாட்டோடு உறுதியாக நின்று அது இன்றைக்கு ஒரு கேள்விக்குறியாக வந்திருக்கோன்று கேள்வி கேட்கிற அளவுக்கு வந்திருக்கிற ஒரு நிலையிலே நாங்கள் இந்த கொள்கை ரீதியான ஒரு இறுக்கமான ஒப்பந்தத்துக்கு அனைவரையும் அரவணைத்து கொண்டு போறதுக்குரிய தேவையும் மக்கள் மட்டத்திலேயும் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு நிலையிலே அப்படிப்பட்ட ஒரு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படுகின்ற பொழுது அதுக்கு நேர்மையாக பயணிக்கிற பொழுது எங்களுக்கு மற்றவர்களுக்கும் இடையே எந்த ஒரு இடைவெளியும் வரப்போறது இல்லை என்றதையும் நாங்கள் வெளிக்காட்டுற நோக்கத்தோடு தான் நாங்கள் இந்த முயற்சிகளை வந்து மேற்கொண்டோம். ஆகவே இன்றைக்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு நாங்கள் செய்திருக்கிற ஒப்பந்த எங்களை பொறுத்தவரையிலே அது ஒரு நிரந்தரமான ஒரு இணக்கப்பாடாக பார்க்கறதை தான் நாங்கள் விரும்புகிறோம் நாங்கள் விரும்புகிறோம். ஆனால் அதில் இருந்து எவரும் தவறக்கூடாது, அதில் இருந்து எவரும் தவறக்கூடாது. ஒப்பந்தம் ஒன்றை செய்து போட்டு வந்து அந்த ஒப்பந்தத்துக்கு நேர்மையாக பயணிக்காமல் இருக்கிற ரெண்டா வந்து அது ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து நாங்கள் தமிழ் தேசிய கூட்டம் கூட்டமைப்பில் இருந்து வெளியேறினதுக்கு அதுதான் காரணம். மக்களுக்கு வந்து தேசியவாதம் என்று சொல்லி போட்டு தேசியவாதத்துக்கு நேர்மையாக பயணிக்காமல் போகிறத வந்து நாங்கள் ஏற்க முடியாது. இப்போ இன்றைக்கும் நாங்கள் ஒரு ஒப்பந்தத்தை செய்திருக்கிறோம். ஏனென்றால் பலத்த சந்தேகங்கள் எங்கள் மட்டத்தில் இருக்கிற எல்லாத்தையும் ஒப்பந்தத்தை தேவையில்லை. பற்றி பேரவையினுடைய உறுப்பினர்களோட ஒரு ஒப்பந்தமும் இல்லை. உண்மையை சொன்னால் எங்களுடைய பேரவையுடைய பங்காளி கட்சிகளோடு எழுத்து மூலமான ஒப்பந்தம் எதுவும் இல்லை. அவர்கள் எங்களோட வந்து சேர வந்து கொள்கை ரீதியான நிபந்தனை இல்லாத ஆதரவு என்று சொல்லித்தான் வந்தவை. அந்த அளவு தூரத்துக்கு எங்களுக்கு கொள்கை ரீதியான ஒரு இடைவெளியும் இல்லை அப்படிங்க சொல்றேன். ஆனால் மெட்ட மெட்ட இடங்களிலே வந்து எங்களுக்கு பலத்த சந்தேகங்கள் இருக்கு. நாங்கள் முரண்பட்டு இருக்கிறோம். பதினைஞ்சு வருஷமாக வந்து சண்டை பிடிச்சு கொண்டு வரோம். பகிரங்கமாக வந்து கடுமையாக வந்து விமர்சித்து கொண்டு வருகிறோம். இப்போ அந்த சூழல்ல ஒரு ஒப்பந்தம் அத்தியாவசியம். அந்த ஒப்பந்தத்துடைய பெருமதி என்னென்றால் அந்த ஒப்பந்தத்துக்கு நேர்மையாக நாங்கள் பயணிக்கிறன்ற ஒரு செய்தியை நாங்கள் சனத்துக்கு கொடுக்கிறோம். அப்போ அதுதான் எங்களுடைய பார்வை. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் தமிழ் தேசிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய அந்த ஒப்பந்தத்தை செய்தோம். தமிழரசு கட்சியோடையும் நாங்கள் இந்த உள்ளூராட்சி சபைகள் அமைக்கிற அந்த பதவிகள் எல்லாத்தையும் பெறுவதற்குரிய அந்த காலம் எல்லாம் தாண்டினதுக்கு பிறகு பாராளுமன்றத்தில் கடைசியாக வந்து நான் வெளியில் போக வேண்டி வந்து என்னுடைய தனிப்பட்ட என்ன ஹெல்த் காரணமாக. ஆனால் வந்ததுக்கு பிறகு போன பாராளுமன்ற அமர்வில் நான் பாராளுமன்ற குழுத்தலைவரையும் சந்தித்து திரு சாணக்கியன் அவர்களையும் நான் சந்தித்த இடத்துலையும் வந்து நான் சொன்னேன், நான் இப்போ பதவியில் எல்லாம் பெற்று முடிஞ்சுதானே, இப்பயாவது வந்து இந்த கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாட்டை ஏற்படுத்துறதுக்கான ஒரு முயற்சி ஒன்றை நாங்கள் செய்யத்தானே வேணும் என்று கேட்ட இடத்துல வந்து என்று நான் சொல்லியிருந்தேன். உங்களுக்கு தெரியும், நாளைக்கு நாங்கள் இந்த பொறுப்புக்கூறல் சம்பந்தமாக ஒரு அனைத்து தரப்புகளையும் வந்து ஒரு பொது நிலைப்பாட்டிலே இருப்பதற்கு ஒரு முயற்சி ஒன்றையும் நாங்கள் செய்ய முயற்சிக்கின்றோம். அதுக்கும் தமிழரசு கட்சியுடைய தலைவர், செயலாளர் மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களையும் வந்து நாங்கள் அழைச்சிருக்கின்றோம். ஆகவே எங்களுடைய நோக்கமே நாங்கள் கொள்கை ரீதியான தமிழ் தேசிய இனப்பிரச்சினைக்கு தீர்வு சம்பந்தமாகவும் பொறுப்புக்கூறல் தொடர்பாக ஒரு பொது நிலைப்பாட்டை ஏற்படுத்துவது மிக மிக அவசியம், மிக மிக அவசியம். அப்ப அந்த ரெண்டு விடயங்களில் அந்த கொள்கை ரீதியான இணக்கப்பாட்டை ஏற்படுத்துவதற்கு நாங்கள் போதிய அளவு விட்டு கொடுப்பும் நாங்கள் செய்கிறதுக்கு தயாராகவும் இருக்கிறோம். அதையும் நாங்கள் இதுக்கு முதலும் சொல்லியிருக்கிறோம், நாங்கள் திரும்பவும் உங்களுக்கு சொல்கிறோம், நாங்கள் அதை செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு வந்து நாங்கள் கொள்கை ரீதியான ஒப்பந்தம் செய்த இடத்திலே நாங்கள் அதுக்கு பிறகு அவர்களுக்கு வந்து ஒரு சில சபைகளில் வந்து அவர்கள் ஒரு சில விஷயங்களை கையாள விரும்புகிற விஷயங்களுக்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பையும் நாங்கள் தயார தயாராக இருந்த நாங்கள். அவ்வளோங்க சொல்கிறேன். சில வழியிலே எங்களுடைய பேரவைக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சில எதிர்பார்ப்புகளை கூட நாங்கள் ஏதோ ஒரு வகையில சமாளிக்க வேண்டியும் இருந்தது. ஆனால் நாங்கள் அதை செய்வோம். ஏன்னா நாங்கள் அதை வெளிப்படையாகவும் சொல்லியிருந்தோம். எங்களோட உறுப்பினர்கள் முழு பேருக்கும் வந்து அது தெரியும். கொள்கை ரீதியான இணக்கப்பாடு வருகின்ற இடத்துல வந்து நாங்கள் கணிசமான விட்டுக் கொடுப்பதை நாங்கள் எங்கட பக்கத்திலேருந்து செய்ய தயாராக இருக்கணும்ன்றதை நாங்கள் சொல்லியும் இருக்கிறோம். ஆகவே இது இதுதான் இந்தியான் இருக்கக்கூடிய அரசியல் ரீதியான எங்களுடைய செயல்பாடுகளாக இருந்திருக்கு. எங்களை பொறுத்தவரையில வந்து தமிழரசு கட்சியோடு நாங்கள் கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாட்டை ஏற்படுத்துறதை நாங்கள் தொடர்ந்து விரும்புகிறோம். அது கட்டாயம் நடக்கணும். சில வேளையிலே வந்து ஒரு விமர்சனம் இருக்கலாம். உங்களோட கேள்வியில் கேட்கறதுக்கு முன்னமே நான் அந்த பதிலை சொல்கிறேன்னு யோசிச்சிருக்கிறேன். தமிழரசு கட்சி என்ன சொன்னாலும் வந்து எட்டு ஆசனங்களை வச்சிருக்கிறோம். நீங்கள் முதல் தமிழரசு கட்சியோட பேசி ஒரு ஒரு முயற்சி ஒன்று செய்திருந்தால் அவர்களுக்கு இந்த கௌரவ பிரச்சனை ஒன்றும் வந்திருக்கா.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.